எப்படி இருக்குது? ஒரு மண்டை மேலே ஒரு பூ ஒன்று ஓரத்தில் அழகாக அப்படி வச்சா எப்படி இருக்கும்? கிட்டி கிளி கிளிப் குத்துவோம்ல, அது மாதிரிக்கு ஃபனி. என்னன்னு பாருங்கள், இது வந்து டபுள் லோட்டஸ், அதுக்கு பக்கத்தில் ஜானசியை வச்சுருக்கேன். டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஜானசி எல்லோவில். ஷோ கடவுளே, ஜானசியும் டபுள் லோட்டஸும். இருங்க, ஜானசி எது எதெல்லாம் நான் கம்பேர் பண்ணுறேன். லுஹாங்கிங் பக்கத்தில் வந்து ஜானசியை வச்சுருக்கேன். எப்படி இருக்காங்க? ஆனால் உண்மையிலே இது ஓரமாக ஒரு ஓரத்தில் இப்படி பூவோடு இருக்கிறது அழகு. பிங்க் செலிப்ரேஷன் உன் பக்கத்தில் வச்சு பார்ப்போமா? வேணாம் வேணாம். பியூட்டி மிஸ்டேக் பக்கத்தில் வேறு லெவலில் ஒரு பெரிய பூ பக்கத்தில் ஒரு சின்ன பூவை கம்பேர் பண்ணுறோம். எப்படி அழகாக அதை எடுத்து பக்கத்தில் வச்சு காமிக்கிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கும் பிடிச்சிருக்கு தானே? என்னென்ன இன்னோவேஷன்லாம் தேட வேண்டியிருக்கு. ஸ்பார்க்லிங் கிளாஸ் பக்கத்தில், வாவ் மா, ஸ்பார்க்லிங் கிளாஸ் 2-3 பேர் சொல்லியிருந்தாங்கம்மா, ஸ்பார்க்லிங் கிளாஸ் இருக்கணும். வேறு லெவல் போங்க, வேறு லெவல். பக்கத்தில் இன்னொரு ரெண்டு ஸ்பார்க்லிங் கிளாஸ் பூத்துருக்குதுடா. அடுத்து ஒரு மொட்டு இருக்குது. ஓகே, இவங்களை கம்பேர் பண்ணது போதும்னு நினைக்கிறேன் நான். இல்லைன்னா போர் அடிக்கும். எவ்வளோ குட்டியாக இருக்குது. உங்களுக்கு வந்து கம்பேரிசனுக்கு இந்த மாதிரி வச்சு காமிக்கும்போது தெரியும். ஓகே, அதனால தான் இப்படி பண்ணுறேன் நான். ஒரு குட்டி பூவை எடுத்து இப்போ மினிமா எடுத்து வச்சு காமிக்கணும்னா மினிமா பூக்கிறது என்றைக்குனே தெரிய மாட்டேங்குது. அதனால் மினிமா வச்சு காமிக்கல. ஆக்சுவலி அப்பாரம் பை ரொம்ப சின்னது. ஒரு ஜானசி பக்கத்தில் இன்னொரு ஜோனசி பாருங்கள். ஜோனசி பக்கத்தில் ஜோனசி எப்படி இருக்காங்க?